வணக்கம். உங்கள் இயற்கை காதலன் இன்பராஜ் என்ற யூடியூப் சேனல் மூலம் தினம் ஒரு தாவரம் என்ற தலைப்பில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது என்னென்னா கருணைக்கிழங்கு செடி. கருணைக்கிழங்கு செடி பெரும்பாலும் நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. இது கிராமத்தில் தான் பெரும்பாலும் விளையும். வீட்லேயும் பார்த்திங்கன்னா நம்ம மாடி வீட்டு தோட்டத்தில் கடையில் வாங்கிட்டு வந்து ஒரு கிழங்கு முளைப்புட்டதுன்னா அதை மண்ணுக்குள்ளே போட்டு வச்சா செடி வந்துடும். பாருங்கள், இதுதான் கருணைக்கிழங்கு செடி. இது அதோட தண்டு. இதுக்கு அடியில் தாங்க கிழங்கு வைக்கும். இது பார்த்திங்கன்னா இப்போது சின்ன செடியாக இருக்குது. இது வந்து இன்னும் வளரணும். இது வளர்ந்தா இதுக்கு அடியில் வந்து கிழங்கு இது ஃபுல்லாக வைக்கும். நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கருணைக்கிழங்கு சுவையிலும் மருத்துவ குணத்திலும் சிறந்து விளங்குகிறது. இன்று மூல நோய்க்கு மிகச்சிறந்த மருத்துவ உணவாக கருணைக்கிழங்கு இருப்பது பலருக்கும் தெரியாத ஒன்று. உடல் எடையை குறைக்க விரும்புகிறவங்க விரும்புகிறவங்க கருணைக்கிழங்கை சாப்பிடலாம். மாங்கனீஸ், பொட்டாசியம், இரும்பு உட்பட சத்துக்கள் உள்ளன இதில். இந்த கிழங்குல பார்த்தீங்கன்னா இந்த கிழங்கை சாப்பிட்றதுனால கபம், வாதம், இரத்த மூலம் ஆகியவையெல்லாம் குணப்படுத்தும். இது பசியை தூண்டும். வெயிட்டை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கிழங்கை வாங்கி அவிச்சோ அல்லது குழம்பு வச்சோ இதை சாப்பிடலாம். இந்த கருணைக்கிழங்கை பார்த்தீங்கன்னா நம்ம அவிக்கும்போது ஒரு விதமான அரிப்பு ஏற்படும் நாக்கில் சாப்பிடும்போது. அந்த அரிப்பு ஏற்படாமல் இருக்க நம்ம அரிசி கழுவுற தண்ணியில் வேக வைக்கணும். வேக வச்சு உரித்து சாப்பிட்டோம்னா இது பெரும்பாலும் அரிப்பு ஏற்படாது.